ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு தோட்டத்தில் மஞ்சள் போடுறாங்க. விதை மஞ்சள்லாம் பாருங்க, கொண்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க. மஞ்சள் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச மஞ்சள் எடுத்து வெட்டி கொண்டுட்டு போய் நல்லா வேக வச்சுங்க. நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் மெஷினில் போட்டு சலிச்சு, அதுக்கப்புறம் அதை தோலை நீக்கினதுக்கப்புறம் தான் கொண்டுட்டு போய் நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். அப்படி வர மஞ்சள் யூஸ் பண்ணோம்னா தான் நமக்கு நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. குக்கிங்க்கு யூஸ் பண்ணலாம், மெடிசன் ஆவும் யூஸ் பண்ணலாம். நமக்கோ குழந்தைங்களுக்கோ சளி பிடிச்சிச்சின்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்து பாலில் போட்டு பெப்பர் பவுடர் போட்டு நம்ம அதை குடித்தோம்னா சளி, இருமல் எல்லாமே சீக்கிரமாக சரியாயிரும். இப்போ பார்த்தீங்கன்னா விதை மஞ்சள் எடுத்துகிட்டு வந்து போட்டிருந்தாங்க. ஆம்பளை ஆளுங்கெல்லாம் பார் பிடிச்சி வாய்க்கால் போட்டிருந்தாங்க. இப்போது அதில் அந்த பார் போடுற இடத்துல லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் போட்டுட்ருக்காங்க. ஒருத்தங்க வெட்ட வெட்ட, கொத்துல வெட்ட வெட்ட இன்னொருத்தங்க மஞ்சள் போட்டுகிட்டே வருவாங்க. இதுதாங்க மஞ்சள் போடுற ப்ராசஸ். இது முடிஞ்சதுக்கப்புறம் தண்ணி பாய்ச்சுவாங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் செடி வளர ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறம் அந்த செடி எப்படி வளருது அப்படிங்கிற அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். கடையில் வாங்குற மஞ்சத்தூள் மேக்ஸிமம் யூஸ் பண்ண வேண்டாங்க. பேக்கெட் மஞ்சத்தூள் அதில் ப்ரிசர்வேட்டிவ்ஸ், கலர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறாங்க. அதை நம்ம சமைக்கிறக்கோ இல்லை குழந்தைங்களுக்கோ மெடிசனாவோ யூஸ் பண்ணுறப்போ சைடு எஃபெக்ட்ஸ் தான் வரும். அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த மாதிரி பியூரான மஞ்சள் எடுத்து அரைக்கிற மஞ்சள் பவுடரை யூஸ் பண்ணிக்கலாங்க. நாங்கள் அதுதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு அந்த மாதிரி மஞ்சள் வேணும்னா